திருக்குறளையும் சங்க இலக்கியத்தையும் ஒப்பிட்டு பேசணும் போது நான் பொதுவெளியில் பல ஆண்டுகளாக பேசி வருகிற ஒரு செய்தி உண்டு தமிழ் மக்கள் தங்கள் இருக்கக்கூடிய இரண்டு கைகளில் இரண்டே இரண்டு நூல்களை மட்டும்தான் ஏந்தி கொள்ள வேண்டும் என்று நிபந்தனை விடிக்க விதிக்கப்பட்டார் அப்போது அவர்கள் இரண்டு கைகளிலும் கொள்ள வேண்டிய இரண்டு நூல்கள் சங்க இலக்கியமும் திருக்குறளும் என்று பல ஆண்டுகளாக நான் பொதுவெளியில் பேசி வருகிறேன் அந்த இரண்டைப் பற்றி பேசுகிற இப்படி ஒரு தலைப்பு எனக்கு கிடைத்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் பாரதிதாசனிலிருந்து தொடங்குகிறேன் இந்த இரண்டையும் தொட்டுச் சென்ற ஒரு கவிதையை அவர் எழுதினார் குடும்ப விளக்கு நல்ல புற நானூற்றில் நான்கு புறநானூற்றில் நான்கு எடுத்துக்கிற சொல்றாரு திருக்குறளில் கல்வி ஒரு பத்தும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுல வந்து பத்தே பத்து திருக்குறள் எடுத்துக்க கல்வி நல்லபுற புற நானூற்றில் நான்கும் திருக்குறளில் கல்வி ஒரு பத்தும் கடுந்தோல் விளக்கி சுளை சுளையாய் அம்மா சுவை சுவையாய் உண்டேன் இலையே நான் செந்தமிழி இன்பத்தை என்னென்பேன் அப்படின்னு குடும்ப விளக்குல அவர் வந்து இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு சொன்னதை நான் சொல்றேன் இப்ப சங்க இலக்கியம் திருக்குறளை பத்தி பேசும்போது சங்க இலக்கியத்துல இருந்து திருக்குறள் அதை பின்பற்றியதா அல்லது திருக்குறள் இருந்து சங்க இலக்கியம் பின்பற்றியதானே எது முந்தியது எது பிந்தையது என்ற ஆராய்ச்சிக்கே போக வேண்டியதில்லை ஏனென்றால் தமிழ் ஒரு என்ற ஒரு மொழி தொடர்ந்து இயங்கி வருகிறது தோற்ற தொன்மை எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு முக்கியமானது தொடரும் இளமை இந்திய பண்பாட்டு மரபும் தமிழ் பண்பாட்டு மரபும் என் மட்டில் மூன்றுக்கும் நான்குக்குமான உரையாடல் என்று நினைக்கிறேன் த்ரீ வெர்சஸ் போர் மூன்றுக்கும் நான்குக்கும் இடையிலான உரையாடல் அந்த மூன்று அறம் பொருள் இன்பம் ஒரு மூன்று முத்தமிழ் இயலிசை நாடகம் மூவரசர்கள் மூவேந்தர்கள் மூக்கொடி சின்னம் முப்பா இந்த மூன்று நான்கு நான்கு வேதம் இதில் அறம் பொருள் இன்பம் வீடு என்று சேரும்போது அது நான்காகி விடுகிறது நால்வகை வகை வருணம் இந்த மூன்றுக்கும் நான்குக்குமான உரையாடலை இந்த திருக்குறளும் சங்க இலக்கியமும் எப்படி எடுத்துச் செல்கிறது ஏனென்றால் திருக்குறளும் சங்க இலக்கியமும் ஒரே மொழியில் எழுதப்பட்டது மட்டுமல்ல பல இடங்களில் ஒரே தொடரை பயன்படுத்துகிறது பல இடங்களில் ஒரே பொருண்மையை பயன்படுத்துகிறது இந்த இரண்டும் கிட்டத்தட்ட ஒரே அரசியலைத்தான் பேசுகிறது இந்த இரண்டின் முன்னுரிமையிலும் ஒன்றே என்பதை வலியுறுத்தி இந்த ஒப்பிட விரும்புகிறேன் ஃபஸ்ட்டு வந்து அறம் பொருள் இன்பம் இந்த அறம் பொருள் இன்பம்ங்கிறத யார் பயன்படுத்த சங்க இலக்கியம் எங்கு பயன்படுத்துகிறது அறனும் பொருளும் இன்பமும் மூன்றும் சங்க இலக்கியம் சொல்லுது அறனும் பொருளும் இன்பமும் மூன்றும் ஆற்றும பெருமனின் செல்வம் பொருளானூறு பதினைஞ்சு அறம் பொருள் இன்பம் என்ற அம்மூன்றின் ஒன்றன் திறம் சேரார் கழித்தொகை சிறப்பு உடை மரபின் பொருளும் அறத்து வழிப்படும் இன்பமும் தேற்றும் தோற்றம் இருகுடை பின்பட இந்த அறம்தான் பொருளுக்கும் இன்பத்துக்கும் முன்னால வருது அப்படின்னு இந்த இந்த மாதிரி இடங்களிலெல்லாம் சங்கை இலக்கியம் வந்து அறம்பொருள் இன்பம் என்பதை திருக்குறள் முதலில் பயன்படுவதற்கு முன்னால் சங்கை இலக்கியம் பல இடங்களில் பயன்படுத்துகிறது இதுல இருந்து இது பயன்படுத்துச்சோ அதுல இருந்து இது பயன்படுத்தோ ரெண்டிலேயுமே இந்த அறம்பொருள் இன்பம் வலியுறுத்தப்படுகிறது அப்படின்னா இந்த அறம்ங்கிற பேசுற இந்த சங்கை இலக்கியம் தான் தொடக்கமா திருக்குறள் தான் தொடக்கமான இல்ல தொல்காப்பியர் தனக்கு முன்னால் இருந்த இலக்கண ஆசிரியர் சொல்லி இருநூத்தி ஐம்பது மேல் இடத்தில் அறிந்து சினோரே தெரிந்து சினோரே எனக்கு முன்னால் இருந்த இலக்கண நூலாசிரியர் என்று அவர் பேசுகிறார் அப்படின்னா ஒரு பெரிய இலக்கண மரபு ஒரு பெரிய இலக்கிய மரபு சங்க இலக்கியத்திலே ஒரு இடத்துல அறம் பாடிற்றே ஆயிலை கணவ நிலம் புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றார்க்கு உய்தி இல்லன அறம் பாடிற்றே ஆயிலை கணவ செய்ன்றி கொடுந்தவனுக்கு ஒரு விமோச்சனமும் கிடைக்காது அப்படின்னா அறம்பாடியதுங்கிறார் நன்றி கொண்டாருக்கும் நன்றி கொன்ற மகர்க்கு அப்படின்னு திருக்குறள் சொன்னதுன்னா இந்த சங்க இலக்கியம் சொல்லிய அறம்பாடிற்றே ஆயிலை கனவுங்கிறது திருக்குறளா அல்லது திருக்குறள் சங்க இலக்கியத்தை பத்தி பேசுதா அப்படின்னா தொல்காப்பியம் எப்படி தனக்கு முன்னால் இருந்த மரபை பேசினாரோ அதை போல தனக்கு முன்னால் இருந்த ஒரு தொடர் மரபுதான் இந்த அறம் பொருள் இன்பம் என்று நான் கருதுகிறேன் ஏனென்றால் நம் கையில் கிடைக்காத நூல்கள் தான் அதிகம் மதுரைக்கு பக்கத்துல எல்லாருக்கும் தெரியும் அனல்வாதம் உணல்வாதம் மதுரை பக்கத்துல திருவேடகம்னு ஒரு ஊர் இருக்கு எல்லாம் தண்ணியில விட்ட காலம் அது எது தண்ணியை விட்டு நீந்தி வருதோ அந்த இலக்கியத்தை மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லி தீயில போட்டு நெருப்புல போட்ட இலக்கியங்கள் நாம் எவ்வளவோ இழந்தோம் அங்க இந்த இரண்டுக்கும் பொதுமையான சில விஷயங்கள் சொல்லுகிறேன் சங்க இலக்கியம் அறிவு சார்ந்த ஒரு சமூகத்தை பேசுகிறது திருக்குறளும் அறிவு சார்ந்த சமூகத்தை பேசுகிறது புறநானூற்றில் வந்து அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும் என்னுடைய அரசாங்கம் அறிவுடையவன் சொல்வதைத்தான் கேட்கும் என்று சொன்ன மன்னனின் பெயர் படை கடந்த நெடுஞ்செலியன் ஆரிய படை கடந்த நெடுஞ்சலியன் என்று ஒரு பெயர் வைத்திருந்தால் இப்படியெல்லாம் பேச முடியும் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை முன்வைக்கிறான் மண்பதை காப்ப அறிவு வலியுறுத்தும் நன்றறி உள்ளத்து சான்றோர் அண்ண பண்பு நிற்கும் அறிவு வலுபுரித்தும் படை வேண்டு வழி வாழ் உதவியும் உனக்கு படை வேண்டால் வாழ என்றும் வினை வேண்டு வழி அறிவு உதவியும் இப்படிலாம் சங்க இலக்கியம் வந்து தொடர்ந்து இந்த அறிவினுடைய மேன்மையை பேசுகிறது திருவள்ளுவர் சொல்றாரு அறிவு அற்றம் காக்கும் கருவி அறிவுடையார் எல்லும் உடையார் கேடி விழிச்செல்வம் கல்வி இந்த கல்வியின் முன்னுரிமை இந்த அறிவு சார்ந்த சமூகம் என்ற முன்னுரிமை இந்த சங்க இலக்கியமும் திருக்குறளும் பேசுகிற முன்னுரிமை அரசியல் பண்பாட்டு அரசியல் அந்த அரசியலைத்தான் நாம் இப்போது செய்ய விரும்புகிறோம் அந்த பண்பாட்டு அரசியலையும் கல்வி பருவலாக்கத்தையும் தான் நாம் இப்போது முன்னெடுக்கச் செல்கிறோம் சரி இந்திய சமூகிகளை இரண்டு வகையாக பிரித்துக் கொள்ளலாம் ஒன்று உளவு தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் உளவு தொழிலை கொண்டாடாதவர்கள் நான் வடநாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் பணியாற்றி இருக்கிறேன் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஒரு பதினைந்து மாவட்டங்களை தவிர மேற எல்லா மாவட்டங்களிலும் கால் வைத்திருக்கிறேன் அங்கிருக்கக்கூடிய சமூகங்களை கலப்பையை பிடித்தாதவன் கலப்பையை பிடித்தவன் தான் பிரிப்பாங்க ஒரு அந்தனர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கலப்பை தொட்டவர் கலப்பை தொடாதவர் கலப்பை தொட்டவர் தாழ்ந்தவர் சத்திரியர் என்று சொல்லப்படுகிற ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவர்னா கலப்பை தொட்டவர் தாழ்ந்தவர் கலப்பையை தொடாதவர் உயர்ந்தவர் கலப்பையை தொட்டவனை தாழ்ந்தவனாக பேசுகிற ஒரு வர்ணாசிரம காலகட்டத்தில் உழுவார் உலகத்தார் காணி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவெல்லாம் தொழுதுண்டு பின் சொல்பவர் அப்படின்னு உழுவு தொழிலை பேசிய ஒரு இலக்கியம் இந்திய துணைக்கண்டத்திலேயே திருக்குறள் மட்டும்தான் அதை போலவே சங்க இலக்கியம் அதை புரிந்து வைத்திருக்கிறது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவு எனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்லிட்டு சங்க இலக்கியம் ஒரு அறிவு சொல்லுது ஒரு மன்னனுக்கு அறிவு சொல்லுது உன் இந்த உலகத்துல நீ செத்து போனதுக்கு பின்னாலேயும் நிலச்சி நிக்கணும்னு சொன்னா நீ இருக்கும் போதே ஒரு நீர் நிலைய ஒரு அணையை விட்டு போயிரு ஒரு நீர் பெருக்கத்தை ஏற்படுத்தி விட்டு போயிரு நேர் நிலன் நெறி மருங்கில் நீர்நிலை பெருக தட்டோர் இவன் தட்டோரே தள்ளாதார் இவன் தள்ளாரே இப்படி அதனாலதான் கல்லணையை கட்டினோம் தான் கால்வாயை கட்டினோம் அதனால்தான் பெண்ணி குய்க்கு இப்போது பொங்கல் வைத்து கொண்டாடுகிறோம் சிந்துவெளி நான் அடைக்க சொல்லுவேன் சிந்துவெளி புனல் கீழடி மணல் ஈரடி குரல் இந்த மூன்றும் ஒரு அணியில் என்று பேசுகிற ஒரு பண்பாட்டிற்கு சொந்தக்காரர்கள்தான் அப்படிப்பட்டதே இது இன்னொன்று வந்து பகிர்ந்தல் அறம் இப்ப கொரோனா நேரத்துல நீங்க தொழிலாளர்கள் இந்தியா முழுவதும் நடந்து நடந்து சென்றார்கள் அவர்களை நாம் தவிக்க விட்டோம் அவர்களை தன்னந்தடியே விட்டோம் நாம் தவறிவிட்டோம் ஒரு வரலாற்று பிழையை செய்தோம் ஆனால் அந்த பகிர்ந்தல் அறத்தை சங்க இலக்கியமும் திருக்குறளும் பேசுகிறது தமது பகுத்துண்ணும் தன்னினல் வாழ்நர் கொரோனா நூறு தொகுத்த ஆண்மை ஆண்மை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நடிக்கிறதா பகுத்து சாப்பிடுறதா ஆண்மை அப்படிங்கிறான் அமரு துணை பிரியாது வள்ளுவத்து சங்கிலைக்கு சொல்லுது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் எல்லாம் தலை நீ இருக்கிற வேதத்தை எல்லாத்த மறையெல்லாம் தொகுத்து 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 சொன்னா கூட அதெல்லாம் தலையாயது பகுத்துண்டு பல்லுயிர் வாழ்தல் இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுகை உலகை ஏற்றியான் இந்த கடவுளை படைச்சவன் நாசமாப்பட்டு என்று எழுதிய திருக்குறள் ஒருத்த பிச்சை எடுத்து தான் சாப்பிடு ஆக அது பேசுகிற பகிர்ந்தல் அறம் ஆங்கிலத்தில் வந்து அறங்களுக்கெல்லாம் தலையாய அறம் ஒன்று இருக்கிறது என்றால் அது பகிர்தல் அறம்தான் நீதியும் அநீதியும் தோன்றும் இடம் பகிர் செய்யப்படுகிற எதை விட்டு செல்கிறோம் எதை எடுத்துச் செல்கிறோம் திருவள்ளுவர் எதை எடுத்துச் செல்கிறோம் எதை விட்டுச் செல்கிறோம் சங்க இலக்கியம் சொல்லுது மண்ணா உலகத்தில் மண்ணுதல் குறித்தோர் தம் புகழ் நிறுவி தாம் மாய்ந்தனரே இந்த நிலை உள்ளாத உலகத்தில் நிலையாக தன் புகழ் இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் தன்னுடைய புகழை விட்டுவிட்டு தாம் செத்துப் போய்விடுவார்கள் இந்த திருவள்ளுவனைப் போல இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஓங்கி உயர்ந்து நிற்கிற இந்த திருவள்ளுவன் என்னை விட்டு சென்றான் எதை எடுத்து சென்றான் இதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார் ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்றும் இரு இந்த உலகம் நிலையில்லாத உலகத்துல ஏதாவது ஒன் மீதி இருக்கும் சொன்னா அது நீ விட்டு விட்டு போற புகழ் அப்படிதான் சங்க இலக்கியம் அதைதான் சொல்லுது திருக்குறளும் அதான் சொல்லுது நம்முடைய அரசியல் பண்பாட்டு அரசியல் இந்த பண்பாட்டு பிரிச்சுக்கலாம் அமிர்தத்தை கொண்டாடியவர்கள் அமிர்தத்தை கொண்டாடாதவர்கள் அமிர்தத்தை பகிர்ந்து கொள்வதில் தான் தேவர்களுக்கும் அசுரர்களுக்குமான ஒரு பகிர்ந்தல் அறம் மீறப்பட்டது இந்த அமிர்தத்தை கொண்டாடுகிறவர்கள் சங்க இலக்கியம் வச்சு செய்து அமிர்தம் இய்வதாயினும் இனிதென்று தமியர் உண்டரும் இளரே இந்த உலகம் என்ன ஏன் சுத்துதுன்னு கேட்டா உண்டாள் அம்மையும் உலகம் இந்த உலகம் ஏன் இன்னும் சுத்துதுன்னு கேட்டா இந்த உலகத்துல இன்னும் சில பேர் மிச்சம் இருக்காங்க அவங்க யாருன்னு கேட்டா இந்த அமிர்தம் தேவாமிர்தத்தை வந்து தேடி போகல பார்க்கடலை கடையில மேருமலையை மத்தாக்கல அதுவா வந்து கையில கிடைக்குது திடீர்னு சொல்றாங்க இதாண்டா அமிர்தம் அப்படியே வாழ்க்கையை குடிக்கிற சாவா மருந்தான அமிர்தம் தானா வந்து கிடைச்சா கூட அத நம்மளா சாப்பிட்டு நல்லா இருக்கும்னு நினைக்காம தனியா சாப்பிடாம பகிர்ந்து சாப்பிடுற சிலர் இருக்கிறதுனாலதான்டா இந்த உலகம் சுத்துதுன்னு எழுதலாம் சங்க இலக்கியத்துல அதைத்தான் புவலுவர் சொல்றாரு அமிர்தம் ஏதன் விருந்து புறத்தற்றால் தானுங்கள் சாவா மருந்தெனினும் வேண்டர் பாற்று என இமேஜின் நாங்க கும்பிடுற சாமி வந்து நெல்லுகுத்துப் பரவும் கடவுளுப்பிலவே நடுகளில் மட்டும்தான் நாங்க கும்பிடுவோம் அதை சங்கை இலக்கியம் சொல்லுது இதைதான் அந்தது ஆக சங்கை இலக்கியம் சங்கை இலக்கியம் பேசுகிற மொழி தொடர் நிறைய இடத்துல சங்க சங்கை இலக்கம் வந்து சுவர்ல தலைவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க தலைவி சுகத்துல கோடு போட்டு கோடு போட்டுக்கிட்டு சங்க இலக்கியம் சொல்லும் அத திருக்குறள் வந்து வால் ஒற்றி தேய்ந்த விரல் அப்படின்னு சொல்லும் அதான் வந்து தக்காணத்தில் எழுதப்பட்ட சத்தசாயிங்கிற இலக்கியத்தில் அதே இது பண்ணும் நான் என்னுடைய கவிதையில் வாட்ஸ்அப்பில் தேய்ந்த விரல் ஒரு கவிதை எழுதியிருக்கேன் ஆக இந்த மரபு தொடர்கிறது இங்க ரெண்டு பேருமே பேசுறது சங்க இலக்கியம் திருக்குறள் நாம் பேசுறது ஒரே அரசியல் தான் நான் சொல்ல விரும்புறேன் சங்க இலக்கியம் சொல்லுது அப்பயே நால்வகை வருணம் வந்து விட்டது இதில் வந்து மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்தில பாடு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லு ஒருத்தர் மேல் ஜாதியில பிறந்துட்டான் இன்னொருத்தர் நீ கீழ் ஜாதின்னு சொல்ற ஜாதியில பிறந்திருக்கான் ஆனா இவனுக்கு கிடைக்கிற பெருமை அவனுக்கு கிடைக்காதரா அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு இதையே சங்க இலக்கன் சொல்லுவது வேற்றுமை தெரிந்த நாற்பாளுள்ளும் நீ வேறு வேறு சொல்ற இல்ல நாலு பால் இந்த நாற்பாளு கீழ்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே ஆக ஆரியப்படை கடந்த நெடுஞ்செல்லியன் பேசிய பண்பாட்டு அரசியலையும் கல்வி பரவலாக்கத்தையும் அறிவு சார்ந்த சமூகத்தையும் தான் திருக்குறளும் பேசியது பொருளை பற்றி பேசும்போது செல்வத்தின் பயனே ஈதன் துயிப்பெண் தப்புண தப்புணப்படவேன்னு சொன்ன சங்க இலக்கியத்தை தான் ஈத்துவக்கும் இன்பம் கொள் தாமுடமை வைத்திலக்கும் வன்கணவர் என்று பேசியது தொடர்கள் பொருளு இதெல்லாம் நேரமாயிட்டது வாழ்கிறு நான் நிறைய இது வந்தேன் ஆனால் இந்த நேரம் கருதி கொடுக்கப்பட்ட நேரத்தை விட கொஞ்சம் மீறி இருக்க நினைக்கிறேன் அந்த வகையில் வந்து சங்க இலக்கியமும் திருக்குறளும் மொழி அளவில் தொடர் அளவில் பொருள் அளவில் இரண்டும் ஒத்தி ஒரே குரலில் பேசுவது நமது மொழியின் தொடர்ச்சி மட்டுமல்ல நமது பண்பாட்டு அரசியலின் தொடர்ச்சி அந்த அரசியலைத்தான் நாம் இப்போது பேசிக்கொண்டிருக்கிறோம் அது சமூக நீதி குறித்த அரசியல் அது பகிர்வு அறதல் குறித்த அரசியல் கல்வி பரவலாக்கம் குறித்த அரசியல் பெண்ணுரிமை குறித்த அரசியல் ஆகவே சங்க இலக்கியமும் நான் ஏற்கனவே சொன்னபடி இத்தமிழர்கள் இரண்டு கைகளிலும் இரண்டு புத்தகங்களை இரண்டு நூல்களை மட்டும்தான் ஏந்திக் கொள்ள வேண்டும் என்று நிபந்தனை விடுக்கப்பட்டால் ஒரு கையில் சங்கை இலக்கியத்தையும் இன்னொரு கையில் திருக்குறளையும் ஏந்தி ஏந்தி நிற்போ என்று சொல்லி விடைபெறுகிறேன் வணக்கம்